ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்காக லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு தலை தான் சீவிட்டு இருந்தேன். சின்ன பிள்ளைலலாம் இந்த முடியை வந்து நுனி வரைக்கும் சீவி லப்பர் பேண்ட் போட்டால் தான் முடி நல்லா வளரும்னு எங்கள் அத்தை சொல்லுவாங்க. அது கல்யாணம் ஆகியுமே தலையை நல்லா சீவி அந்த நுனி வரைக்கும் பேண்ட் போடலைன்னா எனக்கு தூக்கமே வராது, நம்ம முடியெல்லாம் கொட்டி போயிடும் அப்படின்ட்டு இன்னுமே அதை நம்பிக்கிட்டு இருக்கேன். அது உண்மையா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைட்டாக குங்குமம்லாம் வச்சு மேக்கப்லாம் போட்டுட்டு நான் இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மாடிக்கு தான் போகிறேன். ஸ்ரீ பாப்பா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா. காலையில் மிஷினில் போட்ட துணி அதை இன்னுமே எடுக்கலை. நைட்டு வந்தால் சத்தம் போடுவாங்க, சரின்னு போயிட்டு துணியெலாம் எடுத்து லைட்டாக காய போட்டுட்டு அப்படியே நம்ம மாடி தோட்டத்தை தான் பார்த்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குன்னு. ஈவினிங் ஆயிடுச்சுன்னா இந்த பறவைங்கள்லாம் அது அது வீட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்ருக்கும். அதெல்லாம் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இயற்கையை கொஞ்சம் ரசிச்சிட்டு இருந்தேன். கிளம்ப போகிற நேரத்தில் ஒரு பச்சைக்கிளி ரெண்டும் லவ் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அழகாக அது பின்னாடி இதுவும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.